ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபேட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஹெர்பலைஃப்பில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸாக்டாக என்னென்ன ப்ராடக்ட் எடுத்துக்கணும் அப்படின்னு தெரியாமல் ஹெர்பலைஃப்பில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஹெர்பலைஃப்பில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸாக்டாக என்னென்ன ப்ராடக்ட் எடுத்துக்கணும் அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், உங்களுக்கு ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெர்பலைஃப்பில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும் அப்படின்றத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Formula 1. இந்த formula 1 nutritional shake mix meal replacement for weight control management ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் 19 விட்டமின் மினரல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லோ ஜிஐல கொடுத்துருக்காங்க. வெயிட் லாஸ்க்கு சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எனர்ஜி, ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபார்முலா 1ல் 9 ஃப்ளேவர் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவர் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா Shakemate மில்க் சோயா ப்ரோட்டீன் பிளண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ லோ ஜிஐல கொடுத்துருக்காங்க. இந்த Shakemate வந்து நீங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு சூப்பராக வந்து வெயிட் லாஸ் ஆகும். இதில் 3 இன்க்ரீடியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிச் இன் ப்ரோட்டீன் கொடுத்துருக்காங்க, சோர்ஸ் ஆஃப் விட்டமின் டி கொடுத்துருக்காங்க, சோர்ஸ் ஆஃப் கால்சியம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த Shakemate எடுக்கும் போது உங்களுக்கு குயிக்காக வந்து வெயிட் லாஸ் ஆகும். பார்த்தீங்க அப்படின்னா போர்சலைசன் ப்ரோட்டீன் பவுடர். இந்த ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கும் போது உங்களுக்கு சூப்பராக வந்து வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது உங்களுக்கு பசிக்கும். இந்த ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கும் போது உங்கள் பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். உங்கள் லீன் மசில் மாஸ் வந்து பில்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்மளுக்கு ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எனர்ஜி கொடுத்துருக்காங்க, ப்ரோட்டீன் கொடுத்துருக்காங்க, ஃபேட் இருக்குது, கார்போஹைட்ரேட் இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இப்போ சொன்ன ப்ராடக்ட் எல்லாமே இந்த 4 ப்ராடக்ட் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த செல்லுலாஸ் டேப்லெட் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த செல்லுலாஸ் டேப்லெட் எடுக்கும் போது தான் உங்களுக்கு ஃபேட் லாஸ் ஆகும், இன்ச் லாஸ் ஆகும். ஒரு ஃபிட்னஸாக இருக்கிறதுக்கு இந்த டேப்லெட் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த டேப்லெட் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். நீங்கள் ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த ப்ராடக்ட் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும், உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும். ஸோ ஹெர்பலைஃப்பில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் மணி தான் வேஸ்ட் ஆகும். ஹெர்பலைஃப் ப்ராடக்ட் உங்களுக்கு ஒரிஜினலாக வேணும், இந்த ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்றத டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் எடுத்து கொடுக்க ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye bye.